உதவி தேவை என்றார்கள். ஓடி உடைத்து கொண்டு அங்கே சேர்ந்தார்கள். பள்ளத்தாக்கு ஆழமாக உள்ளது என்றார்கள். கயிறு கட்டி கீழே இறங்கினார்கள். காயம் பட்டவர்களை மேலே கொண்டு செல்ல முடியாது என்றார்கள். பாறைகளை தாண்டி கயிறு வழியே மேலே இழுத்தார்கள். வெளிச்சமில்லை, இருட்டாக உள்ளது என்றார்கள். தொலைவிலிருந்து ஃபிளாஷ் லைட் கூட போட்டார்கள். இறுதியில் இறந்தவர்களின் சடலங்களை தங்கள் தோள்களில் சுமந்து கொண்டு மேலே வந்தார்கள். பாருங்கள், இங்கே நிற்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நேரத்தில் எதை எதிர்பார்த்து நிற்கிறார்கள்? அதுதான் மனிதாபிமானம். ஐநூறு அடி ஆழம், தனியாக கீழே இறங்குவதும் கடினமான செங்குத்தான சரிவுகள், பாம்புகள் வெளியே வரும் நேரம், பொழிவு மழை, கருப்பை இருள், அருகில் செல்வதே கடினமான ஒரு இடம். ஒவ்வொன்றாக இரும்புகளை அகற்றி உயிர்களை காப்பாற்ற உதவினர். ஆபத்தின் போது கைவிடாத இலங்கையின் மக்களின் மனிதாபிமானம் என்றும் போற்றத்தக்கது. பேருந்தில் இறந்த அனைத்து பயணிகளும் சாந்தி அடையட்டும். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய.